Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் வரலாற்று ஆய்வாளரும் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய நிறுவனருமாகிய KM Sharif அவர்கள். வணக்கம்.
வணக்கம் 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 ஜீவா.
இந்த சில நாட்களாக நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கும் திருச்சி SP Varunkumar அவர்களுக்கும் இடையமான மோதலாக பல்வேறு செய்திகள் வந்திருக்கிறது. அதன் உச்சகட்டமாக இன்று அவர் சொல்லியிருக்கிறார், என்னுடைய குடும்பம், எங்கள் வீட்டு பெண்கள், குழந்தைகளை அவமானப்படுத்தியவர்களை நான் விடமாட்டேன். இதன் தயவுசெய்து பொலிட்டிக்கலாக எடுத்துக்காதீங்க. ஒரு பெண்களினுடைய கண்ணியத்திற்கு குறைவாக வீட்டில் உள்ள பெண்களை பற்றி இப்படி பேசியிருக்கிறாங்க. இது ஏதோ சீமானுக்கும் எனக்குமான அரசியல் பிரச்சனையை எடுத்துக்காதீங்க, பர்சனல் பிரச்சனையில் குடும்பத்து பெண்களை பற்றி தப்பாக பேசியவர்களை நான் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒரு எக்ஸ்ட்ரீமாக போயிருக்கு. உங்களை தூண்டி விட்டவர் உங்கள் தலைவர் யாராக இருந்தாலும் நான் விட மாட்டேங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை துணியில் திருச்சி SP அவர்கள் வெளியிட்ட அறிக்கையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது திருச்சி ரூரல் எஸ்பியாக இருக்கார். அவருடைய மனைவி புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்.
உங்கள் மாவட்டம்.
ஆமாம்.
ம்
ஆனால் அவரை பற்றிய பல்வேறு விதமான மோசமான செய்திகளை நாம் தமிழர் அமைப்பை சார்ந்தவர்கள் வெளியிடுவதாக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பேன் என்கிற அடிப்படையில் அந்த அறிக்கையை எஸ்பி வருண்குமார் வெளியிட்டிருந்தார்.
ம்
இது எப்போதுமே அரசியல் தலைவர்களை பற்றி இந்த மாதிரியான விமர்சனங்கள் வரும்.
ஆமாம், அது நிறையா நடந்திருக்கு.
ஆமாம், அது நீண்ட காலமாக நடக்குது. ஆனால் ஒரு காவல்துறை கண்காணிப்பாளரை பற்றி, மனைவி அவரும் ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர், அவரை பற்றி தேவையில்லாத செய்திகளை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன ஏற்பட்டது என்று எனக்கு தெரியலை. ஏன்னா எப்போதுமே ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிரான கருத்துக்களை வெளியிடுபவர்களை அவர்கள் மீது வழக்கு தொடர்வது, அவர்களை கைது செய்து உள்ளே வைப்பது, இது திமுக அதிமுகன்னு இல்லை, நீண்ட காலமாக ரெண்டு எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அது தொடர்ச்சியாக நடக்குது.
ம்
இப்போ ஜெயலலிதா 91 96 இருக்கிற போதெல்லாம் இந்த அவதூறு வழக்குகளை என் மீது 19 வழக்குகள் தொடரப்பட்டது.
ஓஹோ.
ஆமாம், ஜெயலலிதா பேரில் நான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இளைஞரணி தலைவராக இருந்தபோது.
ம் 90களின் தொடக்கம், அவங்களுடைய முதல் ஆட்சி.
அப்போது ஒரு அரசுக்கு எதிரான, ஆமாம் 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 ஆமாம். அப்போ ஒரு அரசுனுடைய நடவடிக்கைகளை விமர்சனம் செய்கிற போது அப்படி வழக்குகள் வருவது வாடிக்கை. ஆனால் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலேயே seeman கட்சியை சார்ந்தவர்கள் மட்டும்தான் காவல்துறை அதிகாரிகளை பற்றியான ஒரு மோசமான செய்திகளை அல்லது வந்து இந்த கருத்து தாக்குதல்களை முன்வைக்கிறாங்க. இப்போ நாங்கள் இருந்த போதெல்லாம் வந்து அன்றைய காலகட்டத்தில் வந்து மேடையில் பேசுவது தான், அதான் ஒரு முக்கியமான விஷயமாக எடுத்துக்கொள்ளப்படும். அந்த செய்தி பத்திரிகையில் வரும், அதை வைத்து வழக்கு போடுவது. இப்போ அப்படி இல்லை, இப்போ எல்லார் கையிலையும் வந்து நவீன கருவிகள் வந்துருச்சு. இப்போ யார் வேணாலும் பேசலாம், யார் வேணாலும் கேட்கலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து விட்டது. சீமானை பொறுத்தவரையும் மிக மோசமாக இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை இறந்து போன தலைவர்களை பெரிய அளவு யாரும் விமர்சிக்கிறது இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தலைவர், ஆமாம் ஆமாம், நீங்கள் வந்து அவர்கள் இருந்த போதான விமர்சனம் என்பது வேறு, இறந்த பின்பான விமர்சனம் என்பது வேறு.
ஆமாம், எம்ஜிஆர் இறந்ததுக்கப்புறம் திமுகவினர் கூட எம்ஜிஆர் பற்றி தப்பாக பேச மாட்டாங்க.
அப்போ அவர்களை பற்றி இறந்ததற்கு பின்னாலே மிக மோசமான விமர்சனங்களை என்ன சண்டாளன் அப்படின்லாம் சொல்கிறது, அது வந்து மிக அருவருக்கத்தக்க ஒரு அயோக்கியத்தனமான விமர்சனம். அருவருக்கத்தக்க விமர்சனம் என்பதை தாண்டி படு மோசமான அயோக்கியத்தனமான விமர்சனம். அது அவர் இருக்கையில் சொல்லியிருக்குன்னு சொன்னால் அவர் பதில் சொல்லுவார். அப்போ இறந்ததற்கு பின்னால் இப்போ நான் போய் விஜயகாந்த் எனக்கு பிடிக்கலைங்கிறதுக்காக இறந்ததற்கு பின்னாலேயான பிரச்சாரத்தை அவர் மீதான அவதூறை முன்வைப்பது சரியில்லை, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே மாதிரி seeman வந்து அவர் நேரில் இருக்கையில் அவரை பற்றி பேசியிருக்கலாம் அல்லது கருத்து தெரிவிச்சிருக்கலாம். அவர் இறந்ததற்கு பின்னால் இப்போ வந்து அப்படி பார்த்தா ஜெயலலிதா என்னென்ன விஷயங்களை வந்து அந்த நேரத்தில் செய்தார், இன்றைக்கி ஜெயலலிதா பற்றி பேசுவதற்கான தகுதி அல்லது தைரியம் சீமானுக்கு இருக்குதான்னா இல்லை.
ஆமாம், ஜெயலலிதா பற்றி அவர் பெருசாக விமர்சிக்க மாட்டேங்கிறாரு.
பேசுகிறதே இல்லை. இப்போ ஜெயலலிதா வந்து தமிழ் சமூகத்துக்கு 100% நன்மைகளை செய்த முதலமைச்சரா அப்படியெல்லாம் சொல்லிட முடியாது. எல்லா முதலமைச்சர்கள் மாதிரியே அவர் மீதான குற்றச்சாட்டும் இருக்கிறது. சமூகத்துக்கு எதிரான விஷயங்களை முன்னெடுத்தார் என்பது நிறையா இருக்குது.
என்ன சொல்லப்போனால் தமிழீழ விடுதலை புலிகள் தலைவரை கட்டி இது வரேன்னு சொன்னவர் அவர் தான்.
கைது செய்து இழுத்துட்டு வருவேன் நாங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம்
அப்படி சொல்லும்போது ஈழ விடுதலை அரசியலில் ஆர்வமிக்கவராக இருந்த காளிமுத்து அவர்கள் தான் சபாநாயகராக இருந்தாங்க.
ஆமாம்
ஏன்னா அவர் தான் ஈழ விஷயத்தில் எம்ஜிஆர் பீரியடில் ரொம்ப ஆர்வமாக இருந்தவர்.
ஆமாம். அப்போ வந்து நீங்கள் இது மாதிரி விமர்சனங்களை எல்லாம் வைக்கிற போது அல்லது வைத்ததற்கு பின்னாலே அவர் அப்படி வைத்து விட்டார் என்று இப்பொழுது குற்றச்சாட்டு சொல்லி கொண்டிருக்க முடியாது. அது மாதிரி அவர் வந்து சண்டாளரா இல்லையான்னு அவர் இருக்கிற காலத்தில் seeman சொல்லியிருந்தால் அதற்கான பதில் அவருக்கு வந்திருக்கும். seeman மட்டும் இல்லை, நீங்கள் அவருடைய தொண்டரடி பொடி ஆழ்வார்கள் யாரோ வந்து அப்படி ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார். அதிமுக மீது வைப்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை. ஏன் நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு அரசியல் தலைவரும் சின்ன சின்ன தவறுகளை செய்யாத தலைவர்களை இருக்க முடியாது. அவர்கள் மீதெல்லாம் வந்து அப்படி ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு விமர்சனத்தை வைக்கிறார்கள் என்றால் அது என்ன மனநிலை என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவரை நம்பியும் கொஞ்சம் ஒரு கூட்டம் இருக்குது. இப்போ எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலேயே ஆகச்சிறந்த கதை சொல்லிகள் ரெண்டே பேர் தான் சினிமாவில். ஒன்று வந்து இயக்குனர் பாக்கியராஜ், மிகச்சிறந்த கதை சொல்லி. ஆனால் என்னென்னா, அவர் வெளியில் கதை சொல்ல மாட்டார், சினிமாவில் மட்டும்தான் கதை சொல்லுவார்.
அது கதையினுடைய சாரத்தையே 2 செகண்டில் அழகாக தயாரிப்பாளர்கிட்ட எடுத்து வைப்பாருன்னு சொல்லுவாங்க.
ஆமாம். ரெண்டாவது ஆகச்சிறந்த கதை சொல்லி seeman தான். சீமானுக்கும் பாக்கியராஜுக்கும் என்ன வித்தியாசம்னா, seeman சினிமாவில் கதை சொல்ல மாட்டார், மேடைகளில் மிகச்சிறந்த கதையை சொல்லுவார். ஆக அரசியலில் ஒரு மிகச்சிறந்த கதை சொல்லியாகத்தான் நான் சீமானை பார்க்குறேன். அதுவரையும் ரைட்டு, மகிழ்ச்சி. மக்களை வந்து மகிழ்ச்சியோடு ஒரே டென்ஷனாகவும் மக்கள் இருக்கக்கூடாது, ஒரு நகைச்சுவை அது தேவையான விஷயந்தான். அதற்காக ஒரு தலைவர்களை பற்றி ரொம்ப மோசமான கருத்துக்களை வந்து அவர் என்ன தப்பு செஞ்சாருன்னு சொல்கிறதுங்கிறது வேறு. திமுக ஆட்சி காலத்தில், கலைஞர் காலத்தில் என்னென்ன தவறுகள் நடந்தது, நீ கலைஞர்னோட சொல்ல வேணாம், கருணாநிதி காலத்தில் தவறுகள் நடந்தது அப்படி வேணாலும் சொல்லிட்டு போ. எம்ஜிஆர் காலத்தில் அல்லது ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் என்னென்ன தவறுகள் நடந்தது அதை சொல்லு. அதை விட்டுட்டு ஒரு அசிங்கமான ஆபாசமான வார்த்தைகளை அதை திருப்பி கேட்டால் வந்து ஏன் குடும்பத்தை பற்றி பேசுகிறாங்க. வருண்குமார் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார், என்னுடைய குடும்பத்தை பற்றி இவர்கள் பேசுகிறார்கள், அவர்கள் மீது நான் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பேன். பேசுனது யார்? சீமானும் சீமானுடைய ஆட்களும் பேசுகிறார்கள். அதற்காக வருண்குமார் பதில் சொல்கிறார். வருண்குமார் மனைவி எஸ்பியை பற்றி சொல்கிறாங்க, அதுக்கு அவர் ஒரு ட்வீட் போடுறாரு, செய்தி சொல்கிறாரு. அவர் யாரை குற்றம் சாட்டுகிறார்? seeman, seeman கட்சியை சார்ந்தவர்களை. அப்போ நீ என்ன பண்ணணும்னா, உன்னை பற்றி உன்னுடைய குடும்பத்தை பற்றி யார் தப்பாக பேசினார்களோ அவர்கள் மீதான தாக்குதலை seeman தொடுப்பதில் நமக்கு ஒன்றும் எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது.
இல்லை, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லலாம். இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் என் மனைவி, எங்கள் அம்மா எல்லாரை பற்றியும் பேசுகிறாங்க, நடவடிக்கை.
எடுக்கலாம், ஆமாம் பேசுகிறாங்க அப்படின்னு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி அதை விட்டுட்டு சம்மந்தமே இல்லாத வருண்குமார் மீதும் அவருடைய மனைவி மீதும் வந்து தாக்குதல் நடத்துறது, அடித்தவன் ஒருத்தன் இருக்க வேற யாரையோ போய் திருப்பி அடிக்கிற கதையா சீமான்.
அது இருவருமே உயர் காவல்துறையில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்காங்க.
ஆமாம், நீங்கள் அவரை விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அவர் இப்போ எப்போதுமே காவல்துறையில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். நாங்கள் வந்து இப்போ தொடர்ச்சியாக ஒரு நிறுவனத்துக்கு எதிராக, சிங்கள நிறுவனத்துக்கு எதிரான தொடர் போராட்டங்களை தமிழ்நாட்டில் நடத்துகிறோம். அப்படி நடத்தையில் பார்த்தீங்கன்னா காலையில் எங்களை கைது பண்ணுறாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 10 தடவைக்கு மேலே இந்த ஒரு 10 நாட்களாக நாங்கள் கைது செய்யப்பட்டோம். அப்போ காலையில் கைது பண்ணுறாங்க, ஒரு 10-11 மணிக்கு கைது பண்ணுறாங்க. மாலையில் விடுதலை செய்கிறாங்க. இந்த விடுதலை செய்கிற பொறுப்பு இருக்குல்ல, அது அந்த ஊர் எஸ்பிஐ சார்ந்தது இல்லை.
ம் ம்
அவங்க மேலே கேட்பாங்க. மேலேன்னா சென்னையில் இருக்கிற தலைமையகத்தில் கேட்பாங்க, இது மாதிரி உங்களை பிடிச்சி வச்சுருக்க விடுறதா இல்லையா. சிலர் வந்து அங்கே இருக்கிற அஃபீஷியல்ஸ் வந்து 5 மணிக்கு விடுன்னு சொல்லி விட்டவங்களும் இருக்குது.
மதியம் சாப்பாடு போட்டு அனுப்புனவங்களும் இருக்காங்க. இப்போ யார் யார் அந்த பொசிஷனில் இருக்காங்களோ அவங்க தான் அதை டிசைட் பண்ணுறாங்க. சில நேரத்தில் 7 மணிக்கு கூட 8 மணிக்கு கூட எங்களை அனுப்புகிறாங்க. அப்போ ஒருத்தர் மீது வழக்கு போடுவது, அவர்களை விடுதலை செய்வது அரசியல் ரீதியாக, இதெல்லாம் ஒரு எஸ்பியினுடைய கண்ட்ரோலில் வர்றது இல்லை. எஸ்பிக்கு தகவல் வந்து எஸ்பி அந்த தகவலை தனக்கு கீழே உள்ள அதிகாரிகளுக்கு சொல்லுவார். அது மாதிரி seeman மீதோ சீமானுடைய அடுத்த கட்ட தலைவர்கள் மீதோ வழக்கு போடுவது என்பது அந்தந்த எஸ்பி கையில் இல்லை. ஒரு எஸ்பி வழக்கு போட்டார் அப்படிங்கிறதுக்காக அவரை பற்றி பேசுவதோ அவருடைய குடும்பத்தை பற்றி பேசுவதோ இந்த அரசியல் புரிதல் இல்லாத ஆட்கள்னு சொல்கிறேன், நிர்வாகத்தை பற்றி தெரியாத ஆட்கள் தான் இது மாதிரி ஒரு எஸ்பி மேலே இப்போ ஒருத்தன் வந்து ஒரு புகார் கொடுக்குறான், அந்த புகாரின் அடிப்படையில் ஒரு வழக்கு தொடரப்பட்டு ஒரு கைது செய்யப்படுறாங்க. அப்போ போலீஸாக விரும்பி நம்மளை கைது பண்ணுறதில்ல, ஒருத்தன் வழக்கு கொடுக்குறான், அந்த வழக்கின் அடிப்படையில் கைது செய்யப்படுறான். அந்த வழக்கை வாபஸ் வாங்கிட்டான்னா தன்னால் அந்த வழக்கு இல்லாமல் போயிடும். அப்போ இந்த குறைந்தபட்ச அறிவு என்பது அரசியல் தலைவர்களுக்கு இருக்கணும். ஒரு எஸ்பி வழக்கு போகிறாருன்னா அவர் சொல்லி அது வழக்கு போடுறதில்ல. அதை விட்டுட்டு அந்த எஸ்பியை பற்றி பேசுவது, அப்புறம் காவல்துறை அதிகாரிகளை பற்றி தவறாக பேசுவது, ஒண்டிக்கு ஒண்டி வாடாங்கிறது, அவரை வீட்டில் போய் படுத்துடுறது, ஒண்டிக்கு ஒண்டி வாடானா நீ நேராக போய் நிற்கணுமா இல்லையா இங்கே
காவல்துறை அதிகாரிகளிடம்
அப்படின்னு சொன்னால் நீ போ நேராக. இது மாதிரி ஒரு மட்டரகமான பேச்சு என்பது ஒரு நேரத்தில் நான் வந்து திமுக அதிமுக பேசுகிறதே வந்து மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் ஒரு அருவருப்பாக தான் பார்ப்பாங்க.
தனிப்பட்ட தாக்குதல்.
தனிப்பட்ட தாக்குதலை வந்து ஒரு அருவருப்பாக என்ன அசிங்கமாக பேசிக்கிறாங்க அப்படியெல்லாம் வந்து பேசுவாங்க. அப்போ இது இப்போ எனக்கு என்னமோ சமீபத்தில் கொஞ்சம் குறைஞ்சிருந்தது. இப்போ நீங்கள் கலைஞர் ஜெயலலிதா அப்படின்னு வரையில் அது கொஞ்சம் குறைஞ்சிருந்தது மாதிரி என்னை பொறுத்தவரை, ஏன்னா நீண்ட கால அரசியலில் இருக்கிறதுனால. இப்போ seeman வந்ததுக்கு பின்னாடி நாங்கள் தமிழ் தேசியம் பேசுகிறோம், மிகச்சிறந்த ஒரு வாழ்வியல் முறையை சொல்லி கொடுக்குறோம், இயற்கையை சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி சந்தை கடையில் கூட இப்படி ஆபாசமாக பேச மாட்டாங்க. அப்படி கூட நம்ம இப்போ உள்ள சந்தையிலெல்லாம் நல்லா தான் பேசிக்கிறாங்க. அவ்வளவு படும் மோசமான வார்த்தைகளை பிரயோகம் பண்ணி கொண்டு வந்து seeman போன்ற வளருகிற தலைவர்களுக்கு அழகு இல்லை. அது seeman வந்து திருத்திக்கணும். நீ தலைவரே அப்படி பேசுனா உனக்கு கீழே உள்ளவன் எப்படி பேசுவான்? நானே வந்து எனக்கு கீழே உள்ளவன்ட்ட வெறும் கெட்ட வார்த்தையாக பேசியிருந்தேன்னா அவன் அடுத்தவனை அந்த வார்த்தைகளை தான் தலைவரே இப்படி தான் பேசுவார், ஒன்றும் கோச்சிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நீ கேட்குறேன்.
ஆனால் தலைவரே இப்படி தானே பேசுறாரு.
வருண்குமார் வந்து உங்கள் ஆடியோவெல்லாம் வெளியிட்டானுன்னா நீ ஏன் அப்படி பேசுன?
ஆமாம், அது ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. என் ஆடியோ வெளியிடுறது தான் உன் வேலையா, இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி விமர்சிக்கிறாரு.
அவர் தான் வெளியிட்டார். ஆமாம் ஆமாம் கேட்குறேன், நீ ஏன் அப்படி பேசுன? மசுருங்கிற பிசுருங்கிற இன்னும் உலகத்தில் என்னென்ன கெட்ட வார்த்தை இருக்கோ அதை முழுக்க பேசுகிற. அதை உன் ஆள் தான் டேப் பண்ணுறான். எஸ்பியா டேப் பண்ணார், உன் ஆள் டேப் பண்ணி எஸ்பி கைக்கு எப்படி போணுச்சு?
இல்லை, எஸ்பி தான் டேப் பண்ணாருங்கிறாரு அவர்.
எஸ்பி எப்படி அது வேலை இல்லை. நீங்கள் டேப் பண்ணுறது கூட இப்போல்லாம் எஸ்பியை தாண்டி போயிருச்சு. அப்படியெல்லாம் எஸ்பி நினச்சா டேப் பண்ணி அதை போட்டு பார்த்துக்கிட்டுலாம் இருக்க முடியாது. இப்போ வந்து மேலே அதுக்குன்னு ஒரு துறை இருக்குது, அந்த அதிகாரிகள் தான் அதை செய்ய முடியும். அது அரசினுடைய அனுமதி வேணுங்கிற மாதிரிலாம் நிறைய அந்த ஃபார்மாலிட்டிஸ் வந்துருச்சு. அப்படியெல்லாம் எஸ்பி வந்து உடனே எடுத்து போட்டு அவருக்கு வேறு வேலை இல்லையா, இந்த வேலையாவா தெரிவார், நமக்கு தான் வேறு வேலை இல்லை, ராத்திரியில் எதையாச்சும் உளறிக்கிட்டு இருப்போம். அதை டேப் பண்ணி எடுத்தது யார், நீ அவனையில கண்டுபிடிக்கணும், என் பேச்சை ஏன்டா டேப் பண்ணேன்னு சொல்லி. ஏன்னா இப்போ ஒன்று நான் டேப் பண்ணணும், நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம்னா, இல்லை நீங்கள் டேப் பண்ணணும், இல்லை யாருன்னா எழுதி கொடுத்து அதுக்கு நான் மத்திய அரசு துறை வந்து அதில் வந்து தலையிட்டு அந்த டேப்பை வந்து பதிவு பண்ணணும். அதுக்கெல்லாம் இப்போ வாய்ப்பு இல்லைங்க. இந்த மாநில அரசு அந்த வேலையை செய்வதற்கோ காவல்துறை டேப் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் என்பது மிக மிக குறைவு. அப்போ ஒன்று நான் டேப் பண்ணணும், நீங்கள் டேப் பண்ணணும், நம்ம ரெண்டு பேரும் தான் அதை பற்றி பேசிக்கணும். மூணாவது ஆள் வெளியிட்டாருன்னு ஒரு படு மோசமான கருத்துக்களை seeman வந்து தொடர்ச்சியாக அவர் வந்து சொல்லியிருக்கார். அப்போ அவர் வந்து ஒரு தோல்வி மயக்கத்தில் இருப்பதை போல் எனக்கு தெரியுது. ஏன்னா இனி அரசியல் எதிர்காலங்கிறது அவருக்கு மிக குறைவு. அரசியல் எதிர்காலமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அடுத்து விஜய் வர்றாரு, விஜயோட கூட்டு சேர போகிறேன் கூட்டு சேர போகிறேன்னு இவர் தான் சொல்கிறாரு. விஜய் இன்னும் சொல்லலை, seeman தான் என்னுடைய பார்ட்னரு, seeman கட்சியில் கூட்டணி சேர போகிறேன் அப்படின்னு.
இல்லை, அவர் தான் என் தம்பி விஜய் தான் முடிவெடுப்பாருன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், நீங்கள்
அது அது தம்பி விஜய்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு.
இல்லை, நான் கேட்குறேன், தம்பி விஜய் முடிவெடுப்பாருன்னு நீனே சொல்லியிருக்காத, உன் தம்பியில சொல்லணும் நான் அவரோட கூட்டு சேர்றேன் இல்லைன்னு சொல்லி. இப்போ வேற நீங்கள் நான் வந்து தமிழ்நாட்டில் எந்த கட்சியோடும் கூட்டணி சேர மாட்டேன் சொன்னது seeman. திமுகவோடு சேர மாட்டேன், அதிமுகவோடு சேர மாட்டேன், தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொள்ளுகிற திராவிட தேசியத்துக்கு எதிரானவர்களோடு தான் நான் வந்து ஆமாம் எதிர்ப்பேன் அப்படின்னு சொல்லி.
திராவிடத்தையும் தேசியத்தையும் எதிர்ப்பவர்கள்.
இப்போ திராவிடம் வேறு தமிழ் தேசியம் வேறேன்னு அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அது இல்லை, அவருக்கு சொல்லி கொடுத்தவன் அவ்வளோதான் சொல்லி கொடுத்துருக்கான், அதை தாண்டி சொல்லி கொடுக்கல. அப்போ திராவிட தேசியம் வேறு தமிழ் தேசியம் வேறுன்னு அவராக நினச்சிக்கிருக்காரு. அந்த அடிப்படையில் நான் யாரோட கூட்டணி சேர மாட்டேன். இப்போ நான் கூட அவர்கிட்ட பேசினேன் ஒரு தடவை முன்னாடி, ஒரு கட்சி ஆரம்பித்த நேரத்தில் நான் வந்து தனி சின்னத்தில் நிற்பேன்னு சொன்னேன் அவர்கிட்ட.
ம்
உங்களோட கூட்டணி சேர்றதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எத்தனை சீட்டு தர்றீங்கன்னு பிரச்சனை இல்லை, ஏன் சின்னத்தில் தான் நான் நிற்பேன் அப்படின்னு சொன்னேன்.
ம்
அவர் முடியாது, ஒரே எங்கள் சின்னத்தில் தான் நிற்கணும், அவங்க சின்னத்தில் நிற்கிறேன்னா அவங்க கட்சிக்கு போகிற மாதிரி தான் அது.
ம்
அதை நான் முடியாதுன்ட்டு வெளியில் வந்தேன். அப்படி சொன்ன seeman இங்கே வேல்முருகன் உள்ளிட்டோரை கூட தன்னுடைய கூட்டணியில் சேர்க்க முடியாது என்ற seeman, நீங்கள் வேல்முருகனை விட தமிழ் தேசியத்துக்காக நிற்கிறாள், எனக்கு ஒன்றும் தமிழ்நாட்டு அரசியலில் நான் அந்த அணியில் தெரியலை, திமுக அணியிலையோ அதிமுக அணியிலையோ ஒரு மிகச்சிறந்த தமிழ் தேசிய ஆளுமை வேல்முருகன், அவரையும் நான் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் தான் சொன்னீங்க. அப்போ சொல்லிவிட்டு இப்போ விஜய்கிட்ட நிற்கிறதுக்கான அவசியம் என்னங்கிறேன்.
விஜய் நல்ல தமிழ் தேசிய புரிதல் உடையவரா?
ஆமாம், அவர் வந்து பிரபாகரனுக்கு தம்பி, ஏன்னா சேகுவாராவுக்கு அண்ணன், அதனால் மிகச்சிறந்த புரிதல் உள்ளவர்.
அவர் ஈழ விடுதலைலாம் தெரியும் அவருக்கு. ஈழ உணர்வு,
ஆமாம், ஈழம்னா என்னன்னு அவருக்கு தெரியும். ஏன்னா ஈழ விடுதலை பற்றி தெரியும், கியூபாவை பற்றி தெரியும், அவன் சமூக நீதி பற்றி தெரியும், பெரியாரை பற்றி, பெரியார் புத்தகங்கள்லாம் படின்னு சொல்லியிருக்காருல, அப்புறம் என்ன பெரியாரை படிக்க சொல்லியிருக்காரு, காமராஜரை படிக்க சொல்லியிருக்காரு.
சமூக நீதி, இடஒதுக்கீடு, தேசிய இன உணர்வு எல்லாம் உண்டு.
ஆமாம், அதெல்லாம் எல்லாமே அவருக்கு தெரியும்.
பாலஸ்தீன் இஸ்ரேல் பிரச்சனை எல்லாம் பேசிடுவார்.
ஆமாம் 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 எல்லாத்தையும் பேசுவார். காஷ்மீர் பிரச்சனையை பற்றி பேசுவார். அதனால் அவரோட கூட்டணி சேர்ந்தே ஆகணும்னு எங்கள் அண்ணன் seeman வந்து ரொம்ப உறுதியாக நிற்கிறாரு. அப்போ அவர் மாதிரி ஆட்கள் வந்து அவரோட கூட்டணி சேர போகிறோன்னு சொல்கிறதுனால, ஆனால் அவர் இவரை ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, இவரை கிட்டக்கே சேர்த்துக்கலை.
ம்
ஏற்கனவே இவர் வந்து கமலஹாசனோட போவதற்கான ஒரு முயற்சி எடுத்தார். கமலஹாசன் கூட இவரை ஏற்றுக்கொள்வதற்கான தயாராக இல்லை. அப்புறம் இப்போ நான் வந்து விஜயோட வந்து சேரணுன்னாரு, அப்புறம் ஒரு கூட்டணி உருவாக்க போகிறேன்னாரு. இன்றைக்கி என்னாச்சுன்னா, தம்பிகிட்ட போய் கேளுங்க, தம்பி இன்னொன்று நான் கூட பிரபாகரன்ட்ட கேட்க சொல்கிறாரு போல் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் தான் விஜய் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டேன். விஜய்கிட்ட போய் கேட்க சொல்கிறாரு. விஜய் இவரை சேர்ப்பதற்கு தயாராக இல்லை. இவருக்கு வாக்களித்தவர்களில் பெரும்பான்மையோர் நீங்கள் வந்து விஜயினுடைய ஓட்டர்ஸே இங்கே தான் இருக்காங்க.
ம் ம்
இவர் முன்னாடி சொல்லியிருப்பார், என்னுடைய ஓட்டர்ஸ் எல்லாம் பள்ளிக்கூடத்தில் இருக்காங்கன்னு.
ம் ம்.
அது இம்ரான்கான் பாகிஸ்தானில் சொன்னது.
அப்படியா? ஆ.
ஆமாம், அவர் தான் சொன்னார் முத முதல்ல.
ம்.
அவர் பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடி நீ உனக்கு ஆளே இல்லை, கிரிக்கெட் பிளேயர்.
ஓ, கிரிக்கெட் ஃபேன், கிரிக்கெட் ஆ ஆ ஆ.
ஆமாம், பிரதமர், ஆமாம், அந்த இம்ரான்கான் பேசுகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஓட்டர்ஸ் எல்லாம் எங்கேயா ஒருத்தரும் உங்களுக்கு ஓட்டு போடுற மாதிரி தெரியல, நிருபர்கள் கேட்கல, என்னுடைய ஓட்டர்ஸ் பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னார்.
சரி சரி. அந்த அடிப்படையில்
அது மாதிரி
அவன் கிரிக்கெட் பார்த்துட்டு இருப்பான்.
இவர் வந்து என்னுடைய ஓட்டர்ஸ் பள்ளிக்கூடத்தில் இருக்கான்னு அதை பார்த்து காப்பி அடித்து சொன்னார். இப்போ பள்ளிக்கூடத்தில் இருக்க ஓட்டர்ஸ் எல்லாம் இவரை விட்டுட்டான்.
விஜய் ரசிகர்.
ஆமாம், ஏன்னா இவருக்கு அடுத்தாப்புல இன்னொரு கதை சொல்லி மேடையில் தயாராகிட்டு இருக்கார். அதனால் அவரை நோக்கி போயிடும் அந்த பயம் இவருக்கு இருக்கிறது. அதனால் இவர் எங்கே நம்மள்ட்ட இருக்க கேடர்ஸ் அங்கே போயிடுவாங்க, அதனால் நம்ம ஒரு கூட்டணியை உருவாக்கிடுவோம்னு பார்க்குறாரு. அது ஒருபோதும் சாத்தியம் இல்லை. அவரை பொறுத்தவரை அவர் அடுத்த முதலமைச்சர் கனவுல இருக்கார்.
ம். அவர் சீமானோட கூட்டணி வைக்க மாட்டார்.
ஆமாம் ஆமாம், சீமானோட போய் முதலமைச்சர் பதவியை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு விஜய் தயாராக இல்லை.
ம்.
அதனால் அவர்கிட்ட போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறது நம்ம வந்து செல்லா நாணயம் இப்போ அடுத்து புதுசாக ஒரு இது கண்டுபிடிச்சிருக்கார். நீங்கள் seeman ஒன்றை தெரிஞ்சுக்கணும், இந்த 100 ரூபாய் நாணயம் இருக்கிறதுல இது செலாவணிக்கு வராது. இது தலைவர்களுக்காக, தலைவர்களை அடையாளத்துக்காக சிறப்பு செய்வதற்காக வெளியிடப்படுகிற நாணயம்.
ஒரு அடையாளம், பெருமைக்கு.
உண்மையிலே இவர் தெரிஞ்சு சொன்னாரா தெரியாமல் சொன்னாரான்னு தெரியல, அது செலாவணிக்கு வராது. நீங்கள் இவருக்கு மட்டும் இல்லை, அண்ணாவுக்கு, எம்ஜிஆருக்கு அது 20 காசு தொடங்கி 20 ரூபாய் வரை, இன்றைக்கு 100 ரூபாய் வரை, இப்போ 75 ரூபாய் நாணயமெல்லாம் வெளியிடுறாங்க சிறப்பு செய்வதற்காக. 75 ரூபாய் காசு இருக்கான்லாம் நம்ம கேட்கக்கூடாது, அது சிறப்பு செய்வதற்கான ஒரு காசு. அது வாஜ்பாய் கூட வெளியிட்டாங்க. ஏன் பிஜேபியினுடைய மூத்த தலைவர்களுக்கு, RSS தலைவர்களுக்கு கூட வந்து இந்த மத்திய அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி அஞ்சல் தலை, சிறப்பு அஞ்சல் தலை அவர்களை பெருமைப்படுத்துவதற்காக ஆமாம், நீங்கள் வந்து ஒரு நம்ம பிடிக்குதா பிடிக்கலையாங்கிறத தாண்டி தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தொடர்ச்சியாக இருந்தவர் அவர்.
பெரியார், இருக்கு.
அவரை சிறப்பு செய்வதற்காக ஒரு அஞ்சல் தலை, அவ்வளவுதான். அது சில நேரத்தில் வந்து மக்கள் அதாவது உபயோகத்துக்கு அனுப்புவாங்க, அனுப்பாமலும் அப்படியே சிறப்பு தபால் தலையோடு அது நின்றோம். இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா seeman நினச்சா இப்போ ஒரு 500 ரூபா பணம் கட்டினாருன்னா சீமானுக்கே அஞ்சல் தலை கொடுப்பாங்க.
ம்.
seeman வந்து ஒரு 500 ரூபா போஸ்ட் ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுத்தாருன்னா ஒரு 20 நாளில் seeman படத்தை போட்டு உலக புரட்சியாளர் seeman அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சல் தலை வரும். இப்போ அது ஒரு ஈஸியாக மக்களே அதை பண்ணிக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அது மாதிரி ஒரு சிறப்பு அஞ்சல் தலை, சிறப்பு நாணயம் வெளியிடுவது, அவர்களுக்கு மரியாதை செய்வது, அவ்வளவுதான். இதை வந்து நீங்கள் வேறு மாதிரி விமர்சனம் பண்ணுன்னு நான் சொல்கிறேன். ஒரு பிஜேபி தலைவரை ஏன் கூட்டிகிட்டு வந்த? தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்தவர், வேறு யாரையாச்சும் நீங்கள் வந்து கூட்டிகிட்டு வந்துருக்கலாம். இப்போ எடப்பாடி கூட அதை முன்வைக்கிறாரு. அது கூட ஒரு எதிர்கட்சி தலைவராக அவர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி அப்படின்னு நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். அதை வந்துட்டு இது செல்லாத காசு, ஒரு படு மோசமாக கொச்சையான விமர்சனங்களை முன்வைப்பது எந்த அளவுக்கு சீமானுக்கு வெற்றி தரும் என்பதை seeman உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, இவர் இந்த ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதையா கூட யாராக இருக்காங்களோ சுற்றி, இப்போ அதிகமாக கூட இருக்கிறவங்கள தான் வந்து விமர்சனம் பண்ணுறது.
ம். ம்.
அப்போ எப்படி இவங்கெல்லாம் கூட இருக்காங்க, எதற்காக கூட இருக்காங்கன்னு தெரியலை. இப்போ திமுகவில் ஒரு தலைவர் வந்து தனக்கு கீழே உள்ளவர் விமர்சனம் பண்ணுறாரு, அல்லது அதிமுகவில் ஒரு தலைவர் விமர்சனம் பண்ணுறாரு தனக்கு கீழே உள்ளவன்னா, இவன் பொறுத்துக்கிட்டு இருக்கான்னா ஒரு அரசியல் ஆதாயம் இருக்கலாம். அதில் ஒரு மந்திரியாக இருக்கிறோம், எம்எல்ஏவாக இருக்கிறோம், நமக்கு நம்முடைய பொலிட்டிக்கல் கெரியர் வந்து சிக்கலில் வந்துடும், அதனால் தலைவரை பயிற்சிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கலாம்.
ஆமாம்.
உனக்கு கீழே இருக்கவன் எந்த எம்எல்ஏவாக இருக்கான், எம்பியாக இருக்கான்? காளியம்மா வந்து என்ன தமிழ்நாட்டினுடைய நிதியமைச்சராக இருக்குது, நீ முதலமைச்சராக, அந்த அம்மா வந்து நிதியமைச்சராக இல்லை. அப்போ ஒரு பெண்ணை மிக மோசமாக நீயே விமர்சனம் செய்கிற போது இப்போ உங்களை பற்றி என்ன விமர்சனம் பண்ணுவான் அடுத்தவன்? உன்கிட்ட இருக்கிற ஒரு பெண்ணை, நான் வந்து 50% பெண்களை சட்டமன்ற நாடாளுமன்றத்தில் நிறுத்துகிறேன், பெண்களுக்கான முதல் மரியாதை கொடுக்குறேன், எங்கள் அண்ணன் பிரபாகரன் எப்படி பண்ணாரோ அதே மாதிரி நானும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுகிற நீங்கள் உங்களோடு இருக்கிற பெண்களையே மதிப்பதற்கு தயாராக இல்லை என்றால் பிறர் எப்படி வந்து உங்களை இப்போ வந்து மதிப்பான், உங்களை பற்றி பேசாமல் இருப்பான்? அதனால் ஒரு மோசமான இங்கே ஒரு பண்பாட்டை வந்து seeman உருவாக்க முயற்சிக்கிறார். அது படு மோசமான பண்பாடு, அது தோற்று போன பண்பாடு, கேவலமாகவும் அசிங்கமாகவும் விமர்சனம் செய்கிற பண்பாடு என்பது தமிழ்நாட்டில் தோற்று போய்விட்டது. அப்படியெல்லாம் பேசி எவனும் இங்கே ஜெயிச்சதா வரலாறு இல்லை. அந்த வரலாற்றை வந்து திரும்ப கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியை seeman எடுக்கிறார். அதில் தோற்று போவார். ஒருவேளை இப்படி கூட இருக்கலாம், வர்ற சட்டமன்ற தேர்தலில் நம்ம ஜெயிக்க மாட்டோங்கிற தோல்வி பயத்தில் கூட இப்படி மோசமான வார்த்தைகளை seeman உபயோகப்படுத்தலாம். இப்போ எனக்கு என்னென்னா, அரசாங்கத்துக்கு என்னுடைய வேண்டுகோள், இந்த மாதிரி ஆட்களெல்லாம் பிடிச்சி மறுபடியும் உள்ளே போடுங்கன்னு சொல்கிறேன். ஜெயிலுக்கு 4 தடவை அனுப்புனீங்கன்னா seeman திருந்திடுவார். ஏன்னா அவர் ஜெயிலுக்கு போய் ரொம்ப நாளாச்சு, பழைய ஜெயிலுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. இப்போல்லாம் இல்லை, புது ஜெயில் வந்துருச்சு, இன்னும் மோசமாக இருக்குது ஜெயில். அதனால் ஒரு 2 மாதம் வந்து seeman ஜெயிலுக்கு வந்து திமுக அரசாங்கம் அனுப்பி வைத்தால் seeman திருந்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
கண்டிப்பாக இதற்கு பின்னால் உள்ள அரசியல் அது வெறுமனே திமுக பாஜக எதிர்ப்பு அரசியல், விமர்சன அரசியல் என்ற வகையில் இருந்தால் அதற்கு பதில் கூறலாம். இது முழுக்க முழுக்க தனிப்பட்ட முறையில் இண்டிவிஜுவல் அட்டாக்காக இருக்குது. இந்த அரசியல் முறைமையை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற விஷயத்தை வச்சுருக்கீங்க. அவர் வருண்குமாரும் எங்கள் வீட்டு பெண்கள் குழந்தைகளை பற்றி பேசினா நான் சும்மா விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். இது அடுத்த கட்டம் எப்படி போகும் அப்படிங்கிறத தாண்டி இது மாதிரியான அரசியல் அநாகரிகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை உங்களுடைய அரசியல் அனுபவத்திலேருந்து நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க.
நிச்சயமாக
எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்போ உள்ள அரசியல் கலாச்சாரங்கிறது ரொம்ப என்னடா இவ்வளோ கீழே இருக்கே அப்படிங்கிற அடிப்படையில் ரொம்ப ஆதங்கத்துடன் வேதனையை பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆமாம்,
மிக்க நன்றி.
நன்றி.